அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏற்கனவே நம்ம சேனலில் வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது குறித்தும், அந்த நாளில் விரதம் இருக்க முடியாதவங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றி அதில் ஒரு பொருளை போட்டிங்கன்னாவே உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும், மேலும் மாதவிடாய் ஆன பெண்கள், வேற ஏதாவது தீட்டில் சிக்கி இருக்கிற ஆண்கள் பெண்கள் இவங்க எல்லாருமே எளிமையாக பூஜை இல்லாமல் வழிபாடு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறை பற்றியும் நான் மூணு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு பிரதோஷம் வந்து இருக்குதுங்க. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்னைக்கு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து இருக்கிறவங்க நாளைக்கு காலையில ஏழு மணிக்குள்ள சுண்டைக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இது மூணையும் சமையல்ல சேர்த்து இறைவனுக்கு படையலிட்ட பிறகு நீங்க அதை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்குவீங்க. இதுதான் வந்து வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கும் முறை. ஆனா பிரதோஷம் விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கறத குறித்தும் நான் அந்த வீடியோலயே வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதுலயும் வந்து சொல்லிடுறேன். நீங்க என்ன செய்யறீங்கன்னா, அதுல நெல்லிக்காயை வந்து சமையல்ல சேர்த்தாம நிவேதனமா வச்சு படைச்சிடுங்க. அதன் பிறகு நீங்க வைகுண்ட ஏகாதசி விரதத்தை முடிக்கும் விதமா அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. அதே சமயத்துல பிரதோஷ விரதம் அப்படிங்கிறதும் எதுவும் சாப்பிடாம தானே இருக்கணும். நீங்க அப்படியே வந்து ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே சிவன் கோவிலில் சிவபெருமான வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இதுதான் வந்து சரியான முறை. வைகுண்ட ஏகாதசி விரதத்தையும் கடைபிடித்த மாதிரி இருக்கும், பிரதோஷ விரதத்தையும் கடைபிடித்த மாதிரி இருக்கும். பிரதோஷ விரதம் இருக்காதவங்க வேணும்னா வைகுண்ட ஏகாதசி விரதத்திலேயே நீங்க உணவு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். சரி, இந்த பதிவு வந்து பிரதோஷ வழிபாடு குறித்து தாங்க. இந்த முறை வருவது பாத்தீங்கன்னா வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷ நாள்ல நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் வேண்டும்னு சொல்லி பிரார்த்திக்கக்கூடிய நாள். பிரதோஷ வேளை அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரை. இது வந்து தினந்தோறும் இந்த நேரம் வரும். தினந்தோறும் வரும் இந்த நேரத்தை தான் நம்ம பிரதோஷ வேளைன்னு சொல்லுவோம். அதுவும் பிரதோஷம் அன்று இந்த நேரத்துல தான் சிவபெருமான் கோவில்ல அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். அந்த பூஜையில கலந்துகிட்டவங்களுக்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். ஏன்னா பிரதோஷ வேளையில மற்ற கோயில்களுடைய திரைகள் வந்து மூடப்பட்டிருக்குமா. ஏன்னா அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக பிரதோஷ வேளையில சிவபெருமான் கோவிலுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் எப்போதுமே தியான நிலையில இருக்கக்கூடிய நந்தி பகவானானவர் அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இன்றளவிலும் நந்தி பகவான் காதுல நம்முடைய கோரிக்கைகளை முன் வச்சு வேண்டுவோம். மேலும் அந்த பிரதோஷ வேளையில நீங்க கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மேல விழும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாவே இருந்து வருது. அந்த அன்னைக்கு நீங்க நந்தி பகவானை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு சிவபெருமான் வழிபாடு வந்து செய்யணும். நந்தி பகவானை நீங்க வலம் வருவதாக இருந்தாலும் கூட நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நடுவுல வந்து வலம் வராம இந்த பக்கம் ஒரு அரைவட்ட வடிவமும் திரும்ப இந்த பக்கம் ஒரு அரைவட்ட வடிவமும் அந்த மாதிரி வந்து நீங்க சுற்றி வருவதுங்கிறது நல்ல பலனை தரும். சரி, கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைக்கிறவங்க இது போல வந்து செய்யுங்க. கூடவே நான் சொல்ற இந்த ஒரு பொருளை நீங்க கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா, அதுவும் இது வளர்பிறை பிரதோஷமாகவும் இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் கட்டாயம் வந்து கிடைக்கும். அது பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், திருமண தடை நீங்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். நமக்கு என்ன விரும்பி இந்த பொருளை நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறோமோ அந்த கோரிக்கையை வந்து நடந்தே தீரும். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். பதினாறு அபிஷேக பொருட்கள் கொண்டு அபிஷேகம் வந்து செய்வாங்க. ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதனால யாருக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டா நீங்க ஒண்ணு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு பால் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, தேன் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சிறப்பு. நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனம். சந்தனம் வந்து நீங்க பவுடராகவும் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த வட்ட வட்ட வடிவில் இருக்கும் இல்லையா வெள்ளை சந்தனம், அதையும் கூட நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இந்த சந்தனத்தை சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம கொடுப்பதனால என்ன பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தனம் பூசிக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம மனமும் குளிரும், உடம்பும் குளிரும், சரிங்களா? அதுபோல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நம் உடலும் உள்ளமும் குளிரும் விதமா சிவபெருமான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி தருவார். அதற்காகத்தான் நான் முன்பே சொன்னேன், எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் பதினாறு வகை பொருட்கள்ல மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுவது இந்த சந்தனம். வில்வ இலை அப்படிங்கிறது எப்பவுமே நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்கக்கூடிய பொருள் தான். கொஞ்சம் சிறப்பா சொல்லணும், தனிப்பட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தனம் வந்து வாங்கிட்டு போய் தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அடுத்து எங்களால வந்து கோவிலுக்கு போக முடியாதுங்க, ஆனா இதே பலன் எங்களுக்கும் கிடைக்கணும், எங்களுக்கும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள வீட்லயே வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த நாலரை டு ஆறுங்கிறது பிரதோஷ வேலைன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன் இல்லையா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நான்கு முப்பதுல இருந்து ஆறு அப்படிங்கிறது ராகு கால வேலை.
ராகு கால வேலையும் பிரதோஷ நேரமும் சேர்ந்து வருவது அப்படிங்கிறது அத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமா கருதப்படுது. அது என்னைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருதோ அந்த நாள்ல மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பு வந்து நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே போன தடவை இதே போலதான் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பிரதோஷம் வந்தது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி அந்த நேரத்துல வழிபாடு செய்ய சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த ராகுகால பூஜை, அதாவது நான்கு முப்பதுல இருந்து ஆறு பிளஸ் பிரதோஷ வேலை, இது எல்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது இந்த நேரத்துல நீங்க ஒரு கோரிக்கையை முன் வச்சு இறைவனிடம் வேண்டும் போது அது எப்படி நடக்காம போகும் சொல்லுங்க? அவசியமா கட்டாயமா நடந்தே தீரும். அதனால வீட்டுல இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி வீட்டுல ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமானை வேண்டிக்கோங்க, சரிங்களா? கட்டாயம் வந்து நடக்கும். அடுத்து வீட்டுல இருந்தே பணம் சேர்வதற்குண்டான ஒரு வழிமுறையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நீங்க வந்து குங்குமம், சந்தனம், மஞ்சள் இந்த மூன்றுல எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சந்தனம் எடுத்துக்குவது அப்படிங்கிறது சிறப்பு, இல்லைன்னா குங்குமம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இதுல தண்ணீரோ அல்லது பன்னீரோ, பன்னீர்னா ரோஸ் வாட்டர், அதை வந்து கொஞ்சம் கலந்து ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பக்குவமாக பார்த்து எடு கலக்கி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை. இந்த வில்வ இலை வந்து இப்போ நிறைய பகுதிகள் ரோட்லேயே வந்து இந்த மரமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கே கூட பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாளைக்கு பிரதோஷமாக இருக்கிறதுனால சிவபெருமான் கோவிலுக்கு போகிற வர பக்தர்கள் எல்லாம் நாளைக்கு வில்வ மாலை வாங்கிட்டு போவாங்க இல்லையா? அதனால கட்டாயம் எல்லா கடைகள்லையும் அந்த இலைகள் வந்து கிடைக்கும். அதனால நீங்கள் அந்த இலை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு இலை நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். அந்த ஒரு இலையை கழுவி சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை தீக்குச்சியாலேயோ இல்லை ஊதுபத்தி குச்சியாலேயோ தொட்டு நீங்கள் எழுதணும். ஓம் நமசி வசி, இந்த வார்த்தை தாங்க. உங்களுக்கு என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா நான் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதை வந்து அந்த சந்தன பேஸ்ட்டோ இல்லை குங்கும பேஸ்ட்டோ தொட்டு நீங்கள் ஒரு முறை அந்த இலையில எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். எழுதிட்டு அப்படியே வந்து பூஜை அறையில் வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும். இந்த வில்வ இலை வந்து காய்ந்தாலும் இதனுடைய சக்திங்கிறது வந்து குறையாது. அதனால இது அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். ஒரு வார்த்தை மந்திரம் அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். சரி, வில்வ இலை எங்களுக்கு கிடைக்காது, இங்கே பக்கத்தில் மரமும் கிடையாது, கோவிலுக்கு போகிற வாய்ப்பும் கிடையாது, கடைகள்லையும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத நல்ல வெள்ளை பேப்பராக எடுத்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் நீல நிறமை கொண்டு ஓம் நம சிவசி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுவது அப்படிங்கிறது உங்களுக்கு அருமையான பலனை கொடுக்கும். இது போல் நீங்கள் எழுதிட்டு பூஜை அறையில் வைப்பதும் சிறப்பு. இப்போ உங்களுக்கு இதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுவும் நாளைக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், ராகு காலத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதனால் அற்புதமான சக்தி வாய்ந்த அருமையான இந்த நாளை நேரத்தை எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் மாதவிடாய் சமயத்தில் இருக்கிறவங்க இதை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டாம், வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி பேப்பரில் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக வந்து எழுதலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை எழுதுவதுங்கிறது தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.